Thaiveedu July இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இடர்களைத் தவிர்க்கும் பத்து வழிமுறைகள். எழுதியவர் செந்தூரன் புனிதவேல். வாசிப்பவர் சாம்பவி. கோடைக்கால ஆரம்பத்துடன் மக்களின் பயணங்களும் தொடங்கிவிட்டது. பனிக்காலத்தில் வீட்டினுள் அடைந்திருந்த மக்கள் அதிகமாகவே பயணங்களில் ஈடுபடுவது இயல்பாகும். இந்நிலையில் எப்படி வரக்கூடிய அனர்த்தங்களை தவிர்க்கலாம் என்பதற்கு பத்து வழிமுறைகளை இங்கு நாம் கவனிப்போம். முதலாவது வழிமுறை, உங்கள் வாகனங்களை தயார் செய்வது. உதாரணமாக, வாகனத்தை ஒரு நல்ல வாகனம் திருத்தும் இடத்தில் விட்டு வாகனத்தில் சில்லுகள், இயக்க கருவிகள் மற்றும் பிரேக் எனப்படும் தடுப்பு கருவி, அதில் விடப்படும் எண்ணெய் என்று அனைத்தையும் அவதானித்து சீர் செய்து வைத்துக் கொள்வது அவசியம். நல்ல சுவர் இருந்தால்தான் அழகிய சித்திரம் வரைய முடியுமல்லவா? இரண்டாவது வழிமுறை, வாகனத்தை செலுத்துகையில் செலுத்துவதில் பூரண அவதானத்தையும் செலுத்துங்கள். துரோணாச்சாரியாருக்கு அர்ச்சுனனில் மிக விருப்பம். அவனே தனது சிறந்த மாணவன் என்று குறிப்பிடுவார். மற்றைய மாணவர்களுக்கு இதனால் அவரிடம் கொஞ்சம் கோபம். அது பற்றி அவரிடம் கேட்டபோது அவர் தனது மாணவர்கள் அனைவரையும் அழைத்து அங்கு மரத்தில் காய்த்திருந்த மாங்காயை குறிவைக்கச் சொன்னார். ஒவ்வொருவரிடமும் என்ன தெரிகிறது என கேட்ட வேளை அர்ச்சுனனை தவிர அனைவருக்கும் மரம் தெரிந்தது, கிளை தெரிந்தது, மாங்காயும் தெரிந்தது. அர்ச்சுனனுக்கு மட்டும் அவை ஒன்றுமே தெரியவில்லை. அவனுக்கு தெரிந்தது மாங்காயின் காம்பு மட்டுமே. அம்பை எய்ய வேண்டிய இலக்கு மட்டுமே அவன் கண்களுக்கு தெரிந்தது. அதனால் தான் தனக்கு அவன் மேல் விருப்பு என்றார். நீங்களும் வாகனம் செலுத்தும் வேளை உங்கள் கவனம் அனைத்தும் செலுத்துவதில் இருப்பதவசியம். செல்போன், கணினி எல்லாம் நிறுத்தப்பட்டிருப்பது அவசியம். செல்போன் கதைக்க வேண்டுமானால் வாகனத்தை அருகில் நிறுத்திவிட்டு கதையுங்கள். மூன்றாவது வழிமுறை, நீண்ட பயணம் மட்டுமல்ல, பயணம் இலக்கை அடையும் வரை சலிப்பை தரும். சலிப்பை தவிர்ப்பதற்காக உடன் பயணிகளுடன் அரட்டையில் ஈடுபடுவதை எப்போதும் தவிர்ப்பது அவசியம். ஒருவர் பேச்சு துணைக்கு இன்னொருவரை அழைத்துச் செல்வதாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்படி பேச வேண்டுமானால் வாகனத்தை நிறுத்திவிட்டு கதைப்பதுதான் சிறப்பாகும். வாகனச் செலுத்துனராக இருக்கும் வேளை உங்கள் தலையாய பங்களிப்பு வாகனத்தை செலுத்துவதுதான் என்பதை மறக்க வேண்டாம்.
நாலாவது வழிமுறை. பொதுவாக மனதில் ஓர் எண்ணம் உண்டு. அதாவது வாகனத்தில் செல்லும் வேளை அந்த நேரம் வீணாகிறது என்றும் அந்த நேரத்தை வீணாக்காமல் உணவருந்துவதை செய்து முடிக்கலாம் என்று எண்ணுவதுண்டு. தயவு செய்து வாகனம் செலுத்துவது நேரத்தை வீணடிப்பதல்ல. அந்த நேரத்தில் உங்கள் சக பயணிகளையும் உங்களையும் ஒரு இடத்திலிருந்து இன்னுமொரு இடத்திற்கு புலம்பெயரச் செலவழிக்கிறீர்கள். எனவே நீங்கள் நேரத்தை வீணடிக்கவில்லை. அந்த நேரத்தில் உணவை உண்ணச் செலவிடாதீர்கள். வீணாக ஆபத்தை விலைக்கு இல்லை இல்லை ஆபத்தை இலவசமாக வாங்குபவராகாதீர்கள். எக்காரணம் கொண்டும் செலுத்துனர் வாகனம் செலுத்துகையில் உணவு உண்பதை, தேநீர் அருந்துவதை தவிர்க்க வேண்டும். ஐந்தாவது வழிமுறை. நெடும் பயணம் மேற்கொள்ளும் வேளையில் போதியளவு இடையில் நிறுத்தி ஓய்வெடுங்கள். குறிப்பாக நெடுஞ்சாலைகளில் அதற்கான இடங்கள் இருப்பதனை நீங்கள் அறிவீர்கள். அவற்றில் சிறிது இளைப்பாறி இருந்துவிட்டு பயணத்தை தொடருங்கள். இத்தகைய ஓய்வு உங்களுக்கும் உங்கள் வாகனங்களுக்கும் நன்மை பயக்கும். ஆறாவது வழிமுறை. வாகனங்களை செலுத்துகையில் குழந்தைகள் குறுக்கிடுகின்றனவா என்று அவதானமாயிருப்பது மிக்க அவசியம். அதுவும் கோடை விடுமுறையில் பள்ளிக்கூடங்கள் மூடி இருப்பதனால் குழந்தைகள் வீட்டில் விளையாடிக் கொண்டிருக்கையில் நாய்க்குட்டியையோ அல்லது பந்தையோ கலைத்து கொண்டு பாதையின் குறுக்கே குழந்தைகள் பாயலாம். அக்குழந்தையுடைய மரணத்துக்கு நீங்கள் காரணமாய் இருப்பதை விட பெரும் கொடுமை வேறு கிடையாது. ஏழாவது வழிமுறை. நீங்கள் பயணிக்கும் பாதையில் பெரும் தீ பரவியுள்ளதா அன்றி பெரும் புயல் குறுக்கிடுமா என்பதில் அவதானமாய் இருப்பதவசியம். இணையதளங்களில் தீ பற்றிய விபரத்தை கனடியன் வைல்ட்லேண்ட் ஃபயர் இன்ஃபர்மேஷன் சிஸ்டமில் பெற்றுக்கொள்ளலாம். இயற்கையை நாம் மாற்ற முடியாது, ஆனால் எம்மை நாம் பாதுகாத்து கொள்ளலாம் அல்லவா? எட்டாவது வழிமுறை. அவசர தேவை பொதி எமர்ஜென்சி கிட் ஒன்று வாகனத்தில் இருப்பது அவசியம். அதில் கீழ்கண்ட பொருட்கள் இருக்க வேண்டும். செல்போன் மற்றும் அதனை மின்னேற்றுவதற்குரிய கருவி, முதலுதவி பெட்டி, கைவிளக்கு டோர்ச் லைட், வேறு வாகனத்திலிருந்து மின்னேற்றும் கருவி ஜம்ப கேபிள், மெழுகுதிரியும் தீப்பெட்டியும், நீர், போர்வை. மேற்கூறிய அனைத்துமே நெடும் பயணங்கள் செல்லும் வேளையில் மட்டுமல்ல, எப்பவும் தேவைப்படலாம்.
ஒன்பதாவது வழிமுறை, பயண காப்புறுதி. பலரும் எண்ணுவதுண்டு கனடா முழுவதும் எமக்கு வேண்டிய வைத்திய பராமரிப்பை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் என்று. ஆனால் வைத்திய பராமரிப்பு கனடாவின் தேசிய அரசாங்கத்தில் அல்லாமல் மாகாண பராமரிப்பில் பெறப்படுகிறது. எனவே கனடாவுக்குள்ளும் பயணம் செல்லுகையிலும் உங்களுக்கு தெரிந்த பயண காப்புறுதி முகவருடன் கலந்தாலோசித்து பயண காப்புறுதியை பெற்றுக்கொள்ளுங்கள். உதாரணத்திற்கு நீங்கள் நோவா ஸ்கோசிய மாகாணத்திற்கு செல்வதானால் உங்கள் ஒன்டாரியோ மாகாண காப்புறுதி பயன்படுமா என்பதை அறிந்து செயற்படுங்கள். பத்தாவது அறிவுரை, பலரும் நெடிய பயணத்திற்கு வாகனங்களை வாடகைக்கு பெற்றுச் செல்வது வழக்கம். ஆனால் உங்கள் சொந்த வாகன காப்புறுதி அவற்றிற்கு செல்லுபடியாகாமல் போகலாம் அல்லது வாடகை வாகனத்துக்கும் காப்புறுதி செய்வதாக இருக்கலாம். உங்கள் வாகனத்தை காப்புறுதி செய்தவரிடம் இது பற்றி விசாரித்து தகுந்த வாகன காப்புறுதியை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த கோடை காலம் மகிழ்ச்சியாக நிலைப்பதற்கு வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி.